உலகளவில் எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வில் அறுபது சதவீதம் ஆண்களும் நாற்பது சதவீதம் பெண்களும் மற்றொரு திருமண நபருடன் கள்ள உறவில் இருக்க முயற்சி செய்துள்ளதாக தெரிகிறது. பொதுவாக கள்ள உறவில் அதிகம் ஈடுபடுவது ஆண்களே என்பது மறுக்க முடியாத உண்மை என்று ஆண்கள் பெண்கள் என பெரும்பாலானவர்கள் கள்ள உறவில் ஈடுபடுகிறார்கள். கடந்த காலங்களில் பெண்களுக்கு எதிராக இழக்கப்படும் கொடுமைகள் என்பது அளவற்றது. ஒரு ஆண் எத்தனை பெண்களை வேண்டுமானாலும் திருமணம் செய்து அவர்களுடன் உறவில் ஈடுபடலாம். ஆனால் பெண்களுக்கு ஒரே ஒரு கணவன்தான். கணவன் இறந்த பிறகும் விதவைகளுக்கு மறுமணம் மறுப்பு என்று அவர்கள் உடல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டனர். தற்போது இந்த நிலை மாறி வருகிறது. ஒரு பெண் தான் விரும்பும் நபருடன் உறவு வைத்துக் கொள்வது என்பது அது அவரது சொந்த உரிமையாகவே மாறி வருகிறது. தற்போது உள்ள பெரும்பாலான ஆண்கள் திருமணத்திற்கு முன்பு சொல்லும் ஒரு வார்த்தை என்னவென்றால், தன்னுடைய மனைவி திருமணத்துக்கு முன்பு எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் திருமணத்துக்கு பிறகு தன்னுடன் மட்டுமே உறவில் இருக்க வேண்டும் என்பதுதான். திருமணம் முடிந்து சில காலம் வரை கணவனுடன் இருக்கும் பெண்கள் சிலர் ஏன் கள்ள உறவை நோக்கி செல்கிறார்கள் என்பது கவனிக்க வேண்டிய விஷயமாகவே பார்க்க வேண்டும். ஆண் பெண் உறவு என்பது மிகவும் சிக்கல் நிறைந்தது. திருமணமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான கள்ள உறவு கிரிமினல் குற்றம் அல்ல என்று கடந்த ஆண்டு உயர்நீதிமன்றம் பரபரப்பான தீர்ப்பையும் அளித்தது. மேலும் கள்ள உறவை குற்றமாக கருதும் இந்திய தடை சட்ட பிரிவானது நானூத்தி தொண்ணூத்தி ஏழு அரசியல் சட்டத்துக்கு எதிரானது என்றும் அதிரடியாக ரத்து செய்திருந்தது. வயது வந்த ஆண் பெண் தங்களுக்கு பிடித்த நபர்களுடன் உடலுறவு கொள்வது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம் என்றும் கருதப்படுகிறது. கள்ள உறவு விவாகரத்துக்கு வழிவகுக்கும், ஆனால் அது ஒரு குற்றமாகாது. கள்ள உறவால் யாரும் தற்கொலைக்கு தூண்டப்படாத வரை அது குற்றம் கிடையாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. பெண்களுக்கு கணவர்கள் என்பவர் ஒரு பாதுகாப்பானவர்கள்தான், அவர்கள் ஒன்றும் எஜமானவர்கள் கிடையாது என்று உச்சநீதிமன்றமே தீர்ப்பு வழங்கியிருந்தது. இந்த தீர்ப்பு கலாச்சார பேராளிகள் போராளிகளுக்கு பெரும் இடியாகவே அமைந்தது. தான் திருமணம் செய்து கொள்ளும் ஆண் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பெண்ணும் எதிர்பார்க்கிறார்கள். தங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி நடந்தலாம், தனது கணவர் தன்னிடம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என பல்வேறு கற்பனைகள் கோட்டைகளை மனதில் கட்டி வைத்திருப்பார்கள். அந்த கோட்டை இடித்து தரைமட்டம் ஆகும் போதுதான் அதுபோன்று இருக்கும் வேறு ஒரு ஆணுடன் பழக ஆரம்பிக்கிறனர். இப்படியாக கள்ள உறவும் ஏற்படுகிறது. மனைவியை மனிதனாக கருதாமல் தன்னுடைய அடிமையாக கருதி அவர்களை அடிப்பது, கொடுமைப்படுத்துவது, சந்தேகப்படுவது போன்ற செயல்களினால் பெண்களுடைய வாழ்க்கை வேதனைக்குள்ளாகும். இந்த வேதனையை வேறு ஒரு ஆண் கூட தீர்த்து கொள்ள தீர்த்து கொள்ள முயற்சி செய்கின்றனர். மேலும் இது போன்ற சமயங்களில் தன் கணவனிடமிருந்து கிடைக்காத அன்பும் அக்கறையும் வேறு ஆணிடம் இருந்து கிடைக்கும் பட்சத்தில் அந்த ஆணின் மீது மனைவிக்கு ஈர்ப்பு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கிறது. இதுவே அவர்கள் கள்ள உறவில் ஈடுபடவும் வழிவகுக்கிறது. பெண்கள் தன் துணையுடன் பெரிதும் எதிர்பார்ப்பது பாதுகாப்பு தான். அந்த பாதுகாப்பு தன் கணவனிடம் அல்லாமல் வேறு நபரிடம் இருந்து கிடைக்கிறது என்கிற பட்சத்தில் அவருக்கு வேறு நபரிடம் ஈர்ப்பு ஏற்படுவதில் ஆச்சரியமில்லை. இந்த காரணங்களுக்காகவே சில பெண்கள் கள்ள உறவிலும் ஈடுபடுகின்றனர்.
உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக நேரத்தை நீங்கள் செலவிட வேண்டும். அலுவலகம் செல்லும் பெண்களும் சரி, வீட்டில் இருக்கும் பெண்களுக்கும் சரி, தன்னுடைய கணவர் தன்னுடன் தனிமையான நேரத்தை செலவிட வேண்டும் என்று விரும்புவார்கள். நீங்கள் அதற்கான நேரத்தை அவர்களுக்கு வழங்காத போது அந்த நேரங்களில் வேறொரு ஆண் நபரிடம் நட்பு உங்கள் உறவில் விரிசலை ஏற்படுத்தும். காலப்போக்கில் அந்த நட்பு கள்ள உறவாகவும் மாற வாய்ப்புள்ளது. கணவனும் மனைவியும் நீண்ட நாட்களாக பிரிந்திருந்தாலும் கள்ள உறவு உருவாகின்றன. நீண்ட நாட்களாக பிரிந்திருக்கும் பெரும்பாலான குடும்பங்களில் இது நிகழ்கின்றன. தங்களுடைய உடல் தேவையை பூர்த்தி செய்ய அவர்களுக்கு ஒரு துணை அந்த நேரத்தில் தேவைப்படும் போதுதான் கள்ள உறவில் அவர்கள் இருக்கிறார்கள். எல்லா குடும்பங்களிலும் இவை நடப்பதில்லை என்றாலும் மற்ற குடும்பங்களை விட இந்த குடும்பங்களில் இதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்கிறது ஒரு சில ஆய்வு முடிவுகள். பெண்கள் தங்கள் கணவனிடம் மிகவும் எதிர்பார்ப்பது அவருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத போது கணவன் மீது ஒருவிதமான வெறுப்பு அவர்களுக்கு ஏற்படுகிறது. இந்த சமயங்களில்தான் அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கும் வேறொரு ஆண் அவரிடம் நட்பு காதலாக கூட மாற வாய்ப்புள்ளது. பெரும்பாலான பெண்கள் தன்னுடைய தாம்பத்திய வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் இருக்கின்றனர். இதன் காரணமாக தான் பெண்கள் அதிக அளவில் கள்ள உறவில் ஈடுபடுகிறார்கள் என்கிறது சில ஆய்வுகள். ஆண்களின் உணர்ச்சிகள் என்பது வேறு, பெண்களின் உணர்ச்சிகள் என்பது வேறு. வெவ்வேறு பெண்ணுடன் ஆண் மிக சுலபமாக உடலுறவு வைத்துக் கொள்வார்கள். ஆனால் பெண்கள் உணர்வு ரீதியான உடலுறவை எதிர்பார்ப்பார்கள். உடலுறவில் பெண்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் அது அவர்களுக்கு பிடித்தது பிடித்தது போன்றோ அவர்கள் விரும்புவது போன்றோ நடிக்கிறா நடிக்கிறதா என்றால் மிக குறைவான அளவுதான். பெரும்பாலான ஆண்கள் உடலுறவில் அவர்களுடைய தேவை முடிந்ததும் பின்வாங்கி விடுகிறார்கள். பெண்களின் தேவையை பூர்த்தி செய்ய அவர்கள் விரும்புவதில்லை. அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேறொரு உறவை தேடி அவர்கள் செல்கிறார்கள். குறிப்பாக தாம்பத்திய வாழ்க்கை சரியாக இல்லை என்றுதான் நிறைய விவாகரத்து வழக்குகள் இங்கு நடைபெறுகிறது. பொதுவாக ஒரு உறவில் உள்ள உறவில் செல்வதும் விரைவாக வெளியேறுவதும் ஆண்கள் சாதாரண காரியம். ஆனால் பெண்களுக்கு அது சாதாரண காரியம் அல்ல. ஆண்கள் மிகவும் எளிதாக ஒரு உறவில் இருந்து விலகிச் செல்ல முடியும். ஏனென்றால் அவர்களின் உணர்ச்சிகள் வேறுபட்டவை. ஆனால் ஒரு பெண் உடலுறவு கொள்ள விரும்புவது அதை மறுத்து விடுவதும் என்பது வழக்கத்திற்கு மாறானது. பெண்களுக்கான மதிப்பையும் அவருடைய உணர்வுகளையும் புரிந்து கொண்டு ஆண்கள் நடந்து கொண்டால் கள்ள உறவுக்கு அவர்கள் செல்வதற்கான வாய்ப்புகளும் குறையும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க.